ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayal லேருந்து சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எல்லா குழந்தைங்களுக்கும் பிடித்தமான ஜவ்வரிசி வடை தான் நான் செய்ய போகிறேன். ஹிந்தியில் அது சாபுதானான்னு சொல்லுவாங்க. நான் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு ஜவ்வரிசி வந்து இந்த மாவு ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி கண்ணாடி மாதிரி இருக்கும். அந்த ஜவ்வரிசியில் மாவு இப்படி நல்லா ஊற வச்சோம்னா நமக்கு நல்லா இப்படி மாதிரி நல்லா நசுங்கணும். அந்த மாதிரி வாங்க ஜவ்வரிசி வாங்கிக்கணும். இதில் வந்து நான் வந்து அரை கப்பு நல்லா சுடு தண்ணியில் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலில் போட்டிருக்கிறேன். அது கூட பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கேங்க. அதை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரெட்டு இருக்கு இல்லைங்க, அதை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸாக பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு மூணு லோப்ஸ் இது பண்ணி வச்சுருக்கேன். அதை இதிலோட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். மல்லித்தழை அதையும் நல்லா பொடுசாக கட், கருவேப்பிலை பொடுசாக நறுக்கினது, எல்லாம் இஞ்சி நல்லா திருகி இருக்கேங்க. அப்புறம் நடக்கடலை, வேர்க்கடலை இருக்குது பாருங்கள், வறுத்த நடக்கடலை, அதை வந்து கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் வந்து இதுக்கு அளவை வந்து நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் ஜீரகத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூனு, மிளகாத்தூள் அது ஒரு கால் டீஸ்பூனு, சாட் மசாலா ஒரு கால் டீஸ்பூனு, அப்புறம் கரம் மசாலா அது ஒரு கால் டீஸ்பூன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து எல்லாம் நம்ம ஒன்றா ப பிசைஞ்சுக்கலாங்க. இதுக்கு வந்து தண்ணியெலாம் ஆட் பண்ண வேண்டாம். இந்த ஜவ்வரிசிலே தண்ணி இருக்கும். அதனால் இது கூட சேர்ந்து நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேன். இதில் அடுப்பில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இந்த மாதிரி உருட்டிக்கலாங்க. உருட்டி நம்ம வடை வடையாட்டம் அப்படியே தட்டி நம்ம இது பண்ணிக்கலாம். இது மாதிரி போடலாங்க. ஆமாம், மூணு மட்டும் போடலாம். நல்லா இப்படி சேவந்தோடனே திருப்பி விட்டுறலாங்க. பாருங்கள், இதை எடுத்துடலாம், வெந்துருச்சு. மீதி இருக்கிறது இதே மாதிரி நம்ம தட்டி போட்டுக்கலாங்க வடையாட்டம்.
பாருங்கள், எல்லா வடையும் எல்லா வடையும் சுட்டுட்டேன். பார்க்கவே பாருங்கள் எப்படி எம்மியாக இருக்குது. இதுக்கு வந்து மின்ட் சட்னி, புதினா சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உருளைக்கிழங்கு போடுவாங்க, நான் உருளைக்கிழங்கு போடாமல் இது பிரெட் க்ரம்ஸ் போட்டிருக்கேன். அதனால ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே பா சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு Rathiya Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.